கடந்த பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி மன்னார் மாவட்டத்தினுடைய தலைமன்னார் கிராமம் என்ற அந்த பிரதேசத்தில் எட்டு வயது சிறுமி பாலியல் வன்கொடு வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்படுகின்றார். குச்சவெளி பகுதியைச் சேர்ந்த அப்துல் ரஹ்மான் என்ற அந்த ஐம்பத்தி ரெண்டு வயதான நபர் அதன்போது முழுமையான சாட்சியங்களோடு கைது செய்யப்படுகின்றார். கைது செய்யப்பட்டவர் ஏப்ரல் மாதம் மூன்றாம் தேதி வவுனியா வைத்தியசாலையில் இருந்து தப்பித்து செல்கிறார். இதனுடைய இந்த சம்பவத்தை எப்படி பார்க்கிறது கௌரவ நீதியமைச்சர் அவர்களே? இந்த ரெண்டாயிரத்தி பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் தேதி இதே வருடம் தலைமன்னார் கிராமத்தில் எட்டு வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்து அந்த அப்துல் ரஹ்மான் என்ற அந்த நபரால் கொலை செய்யப்படுகின்றார். கொலை செய்யப்பட்டதன் பிற்பாடு போலீஸ் கைது செய்யப்பட்டு ஒரு சிறைச்சாலையில் வவுனியா சிறைச்சாலையில் இருந்த நபர், இவ்வளவு பெரிய குற்றங்கள் சுமத்தப்பட்ட அந்த நபரை எவ்வாறு அவர்கள் வவுனியாவினுடைய வைத்தியசாலை சிகிச்சைக்காக அவர்கள் அனுப்பி வைத்தார்கள்? ஒரு மர்மமான விடயமாக இருக்கிறது. அவர் கிராமத்தில் அவர் ஒரு தென்னந்தோட்டத்தில் பணிபுரிவதற்காக வருகின்றார். பணிபுரிகின்ற போது தன்னுடைய பெயர் விஜயேந்திரன் என்று அந்த உரிமையாளரிடம் தெரிவித்து அந்த கிராமத்தில் விஜயேந்திரன் என்ற ஒரு பெயருடனே வாழ்கிறார். ஆனால் அவர் கைது செய்யப்பட்டதன் பிற்பாடுதான் தெரியும் அவர் குச்சவெளியைச் சேர்ந்த அப்துல் ரஹ்மான் என்று. ஆகவே ஏற்கனவே தன்னை தன்னை இப்படி ஒரு தான் ஒரு மாறுதலான ஆளாக சித்தரித்து ஒரு இடத்தில் தங்கி அந்த இவ்வளவு மிகப்பெரிய குற்றத்தை புரிந்ததன் பிற்பாடு எவ்வாறு ஒரு அலட்சிய போக்காக அந்த நபரை தப்பிக்க விட்டார்கள். நாளை கூட அவருடைய வழக்கு மன்னார் நீதிமன்றத்தில் இருக்கிறது. நீதியமைச்சனுடைய செயல்பாடுகள், சிறைச்சாலை திணைக்களத்தினுடைய செயல்பாடுகளை மிகவும் ஒரு கணிசமான சிறைச்சாலையினுடைய செயல்பாடுகள், வவுனியா சிறைச்சாலையில் இருந்தவர் வவுனியா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டு அங்கிருந்து தப்பிக்கு தப்பிக்கிற அளவுக்கு அவருக்கு வல்லமை எங்கிருந்து வந்ததென்ற கேள்வியை நான் விஜயதாச ராஜபக்ச அவர்களிடம் கேட்க விரும்புகின்றேன். அதே நேரத்தில் நேற்று முன்தினம் கூட இரண்டு பெரியவர்களும் ஒரு ஒரு வயது குறைந்தவரும் இந்தியாவினுடைய ராமேஸ்வரத்திற்கு இலங்கையிலிருந்து சென்றிருக்கிறார்கள். தலைமன்னார் கிராமத்தில் இருந்த குறிப்பாக அந்த பிரதேசத்து மக்கள் என்னிடம் தொலைபேசியில் கூறியிருந்தார்கள், அந்த சிறுமியை வன்கொடுமை செய்து கொலை செய்த கொலையாளிதான் இந்தியாவினுடைய ராமேஸ்வரத்தில் சென்று அங்கு வேறு பெயரில் தஞ்சமடைந்திருக்கிறார் என்ற விடயத்தை, என்ற செய்தியை அவர்கள் என்னிடம் கூறுகிறார்கள். நான் ஏன் இந்த விடயத்தை இங்கு கூறுகிறேன் என்றால், பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகளின் பிற்பாடு பலர் இந்தியா செல்கிறார்கள். பல்வேறு குற்றச்சாட்டுகளின் பிற்பாடு. ஆனால் அவர் உண்மையில் இங்கு இலங்கையில் குற்றம் புரிந்தவர் என்றால் அங்கு அவர்கள் சென்றதன் பிற்பாடு சரி அவர்களை விசாரிக்க வேண்டிய தேவை இருக்கிறது. குறிப்பாக இந்த அப்துல் ரஹ்மான் என்பவர் இந்தியாவினுடைய மண்டப முகாமில் தஞ்சமடைந்திருக்கிறாரா என்ற கேள்வியை தலைமன்னார் கிராம மக்கள் இந்த அரசாங்கத்திடம்
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට තව මිනිත්තු දෙකක කාලයක් තියෙනවා.
இந்த அரசாங்கத்திடம் கேட்க விரும்புகிறார்கள். ஆகவே இந்த ஏப்ரல் மூன்றாம் தேதி தப்பிச் சென்ற அந்த அப்துல் ரஹ்மான் என்றவரை, அந்த எட்டு வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்து கழுத்தை நெரித்து கொலை செய்த அந்த கொடூரனை ஏன் தப்பிக்க விட்டார்கள்? அவர்களை கைது செய்வதற்கு நீதி அமைச்சு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறது என்பதை இந்த விஜயதாச ராஜபக்ச அமைச்சர் அவர்கள் மிக விரைவில் அவரை கைது செய்வதற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டு எனது உரையை நிறைவு செய்கிறேன்.